மதுரை மனசு முத்து. ஏ மதுரை முத்து
மலசமுத்திரத்துல முத்தா மகாராஜா நானே தாங்க.
அமைச்சர் அறிவழகா
மகாராஜா புள்ளுலகா. ஏ ஏ ஏ ஏ மண்ட பித்தல. ஏய்
எங்கடா ஏடா
யா
என்ன வார்த்தை கூறினா நீ?
ஏன் என்ன ஜில்லா கழட்டியா? ஏய் பல்லு பட்டாசு போட இல்ல மகாராஜா பண்றதெல்லாம் சில்லறத்தன ஸ்டே கொட்டு.
ஏப்பா எக்கசோட ஆளுங்க கையுண்டு வாங்கிட்டு வரானே,
ஓய் ஏய்
அது யாருகிட்ட? மகாராஜா கிட்டயே.
என்னடா
கொளுத்து கட்டிவிடும் ஜாக்கிரதை,
என்னத்த
பின்னி விடும்டா.
போய் பின்னு ஓலைய. ஏய் என்னடா ஏமிர ஏய் ஏமிர ஏய் யாயால ஓ ஏய் என்ன ரொம்ப வேலை திரும்பி போறா ஏமிர கூடையா
அதானே
ஒவ்வொரு நட்டிருந்துவே வர்ற முதல்ல என்ன முடியா
போது
ஏமிர.
என்ன
ஏய்
என்னங்க சொல்ற அப்படி?
ஏய்,
ஏய் என்னடா குழாய் மூடிட்டு தான் பேசிட்டு போகணும். இங்க சாட்டி அடிக்கிற வேலை அடிக்கிற வேலை வச்சுக்கிட்டீங்கன்னா பாரு
ரெண்டு குஞ்சல் குஞ்சு கோமல்ட்ட
உள்ள எண்ணி இழுத்துன்னு சர சர போட்டு வச்சுட்டு ஏய் ஏட்டி என்ன கடவாய் கடவாயா போட்டு சொல்லு செலவார கத்துல
நான் வருவது முன்பாக நான் வரும்போது கை கட்டி சேவை செய்யணும்.
முன்பாக ஆகட்டும் சுவாமி.
கை நோங்கிட்டு வர ராட்டுக்கோள்.
போடு அப்படி போடு அப்படி.
போடு, நானும் போடு.
என்னை கொல்ல வந்த சத்திரவாதி எங்கேயுமே இல்லைங்க, ஆப்போசிட்டே இருக்கிறாங்க.
நான் வரும்போது
நீங்கள் வரும்பொழுது
தாளங்களும் மேளங்களும் சுதிகளும் டாம் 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 இருக்க வேண்டும்.
ஆஹா ஆ சொன்னா கிளம்பு
மந்திரி
சுவாமி. நீங்கள் எந்திரி.
ஆக்கிறேன் இல்லைன்னா கறி அப்படி வெளியே வந்துடும், வெறும் எலும்பு கூட என்ன பண்ணுவேன்.
ஆமா.
சும்மா என்னை பார்த்தா பைத்தியக்காரனா தெரியுதா? இல்லையா? ஓ இல்லையா இல்லையா?
ஏய் அடி
போடுறத பார்த்து நெல்லு. என்ன அடிக்கிறியா? நெல்லுன்னா குழாய முடிட்டு தான் நிற்கிறேன்.
சாட்டிக்கே இன்னும் ஒன்றரை அடி வளரணும். ஏன்டா கூல புண்ட நீல ஒவ்வொரு ஒரு வச்சு ஒருத்தராட்டவே. ஏய் ஏவிட என்ன ரொம்ப கூலப்புண்டு
ஒரு மகாராஜனு தெரியாம ஏன்டா ரோட்டுகோடு
சாமி சாமி கொலைய மூடிட்டு தான் இருக்கும்.
ஏன்டா அடி வாங்கி சாவரா?
என்னடா என்ன அடிச்சால பல்லு சுறா கட்டுப்பட்டு போயிடும்.
என்ன
அந்த குடிச்சுன்னு அப்படி வேரோடு வந்துரும். ஏய்,
ஓய்
மந்திரன் அழைத்தால் அருகில் வர வேண்டும்.
பெட்டி உரச்சலாதா? நான் ரேஸ்ல நான் தோணு பெட்டி கேள்றா உடனே.
மந்திரி என்றால்
மந்திரி என்றால்
கை கட்டி சேவல் செய்ய வேண்டும் அருகில.
ஆகட்டும் சுவாமி.
நான் சொல்ற மட்டும் மூணு கொட்டணும்.
Okay correct.
எப்படி நான் சொன்னா,
ஊம்
நான் எப்படி நான் சொல்றேனோ சொன்ன வார்த்தை
ஊம் ஊம்
நான் எப்படி வேணும் சொல்லி வரணும்.
ஊம்
நாட்டுக்கு நாடு மகாநாடு, நாட்டுடைய பேர் என்ன?
ஊம் ஊம் நான் ஊமே.
ஏழத்தில் கூடி என்ன சபை?
ஏய் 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 என்ன சாதனை கிழிக்கிட்டு வர்றீங்க? சாமி வலிக்குதுங்க வலிக்குதுங்க. ஓய்
நாட்டுக்கு நாடு மகாநாடு,
நானும் நாடு.
மன்னாடு மலை என்றால் நம்மளுக்கு தாய் நாடு தலைநகரம், விளையாடு பெரிய மற்ற நாடு.
ஆஹா ஆமாங்க. மச்சி நாடு தேவர் சபை.
ஏழத்தில் கூடி என்ன சபை? பூலத்தில் கூட இருந்தா ராஜ்யசபையிலே ஆண்களா பிறந்த அப்பமார்களும் பெண்களா பிறந்த தாய்மார்களும் பள்ளிக்கு சென்ற மாணவ மாணவர்களும் இள வயதுகள் இளந்தண்டர்கள்.
இதுவோ ராஜா புண்ணிய சபை. ஆமாங்க. அப்பன்மார்களும் தாய்மார்களும். ஆமாங்க ஐயா. ஆ இளந்தண்டர்கள்.
எப்படி? ஆமா, நாடகம் வச்சிருக்கிறாங்க. அது தெரிஞ்சுக்க.
ஆமா,
எதுக்காக என்ன காரணம்?
காலையில லோனு கட்டுறதுக்காக வச்சிருக்கிறாங்க.
மாரியம்மா பண்டிகை முன்னிட்டு அரங்காட்சி செய்து தர்மகர்த்தா, பட்டக்காரர், கோயில் பூசாரி, ஊரு நிர்வாகம், அதாவது ஊர் பொதுமக்களும் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு நாடகம் வச்சிருக்கிறாங்க.
மாரியம்மன் பண்டிகை முன்னிட்டு. ஆஹா ஆ பண்டிகாரர், பூசாரி, நிர்வாகம், ஆஹா ஆ சரிங்க.
என்ன நாடகம்?
என்ன நாடகம்?
இது மகாபாரதம்.
ஸ்ரீ மகாபாரதம்.
இது மகாபாரதத்துல
ஆஹா
அப்படி போட. திரு மகாபாரதத்துல மின்னல் வல்லால் சிவபோசை
ஆ மின்னல் ஒளியால் சிவன் பூஜை, இல்லை என்றால்
இல்லை என்றால் அர்ஜுனன்
அர்ஜுனன் குறவஞ்சி.
இந்த நாடகத்தில் நான் யார், என் பேர் என்ன, ஒவ்வொன்று சொல்றேன் கேளு.
நீங்கள் யாரு? உங்கள் பேர் என்ன? ஆ ஆகட்டும்.
ஏய், மேகலோகம் அது வரும்.
அடேங்க அப்பா, ஆளு கூலிய.
என் பேர் என்ன தெரியுமா?
உங்கள் பேர் என்னங்க?
போற்றும்
தேவாதி தேவர் போற்றும்,
மன்னாதி மன்னர் போற்றும்.
மன்னாதி மன்னர் போற்றும்.
என் பேரும் மேகராஜன்.
உங்களுடைய பெயரோ மேகராஜ மன்னனுக்கே, மேகராஜ மன்னனுக்கே, மேகராஜ மன்னனுக்கே.
காமெடி பவுடரு எம்டிஎம் சாமி ஆயிட்டார்.
ஆகட்டும். அப்படி மேகராஜ இருந்த போதிலும்
மேகராஜன் இருந்த போதிலும் என் தாய் தந்தையார் நண்பா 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 நண்பா.
யாரு? ஓ சாமி கடவுளே, இந்தாங்க புடிங்கள் சொல்ற கொம்பா ஓட்டுறா.
கரண்ட் காலத்து இன்னும் கத்துக்கிறோம் அவங்கெல்லாம்.
அரசே, அப்படி நீங்கள் மேகராஜ மன்னனாக நீங்கள் இருந்த இருந்தாலும் தாயாரோ யாருங்க?
இருந்த போதிலும் என் தாயாரோ யார் தெரியுமா? என் தாயாரோ வேதவள்ளி, வேதராஜனும் உக்கரசேனன்.
ஆ வேதவல்லி. ஆ உக்கரசேனன்.
ஏய், மேக மண்டலத்தை வாரக்கூடிய மேகராஜன்.
ஓய், ஆஹா, மேகராஜன்.
ம்,
அப்படி மேகராஜனா நீங்கள் இருந்தாலும் உங்களுக்கு திருமணம் ஆகி விட்டதா? ஆயிடுச்சுங்க. யாருங்க நம்ம பொண்டாட்டி?
என் தா மனைவி பேரு மேகலாவதி.
மேகலாவதி.
உண்மை.
ஏங்க அப்படி மேகலாவதிக்கும் மேகராஜனுக்கும் புத்திர பாக்கியம் உண்டா?
ஓய்,
ஏங்க மேகராஜனுக்கும் மேகலாவதிக்கும் புத்திர பாக்கியம் ஏதாவது உண்டா?
மேகலாவதிக்கும் மேகராஜ மன்னனுக்கு எத்தனை புத்திரங்கள்?
ஆ எத்தனை புத்திரதாரங்கள்?
ம், நண்பா
ஆ ஓ
தங்க.
பொறுமையா மந்தல்காரா. இது மண்ண மின்னல் ஓடியாடா.
மின்னல் வள்ளிய மகளாடா, விடு மண்ண மகளாடா.
ஆ கை கொட்டு.
ஆட்டோக்கார ஆட்டோக்கார நாலு தெரிஞ்ச ரூட்டுக்காரன் நியாயமான ரேட்டு நல்லா பாடு பாட்டுக்காரன் எனக்கு உள்ள மனசுக்காரன்டா. நான் எப்போதுக்கும் ஏழைகளா சொந்தக்காரன்டா. ஏ அதுக்கு என்ன அதுக்குதா குமுக்குன்னா குமுக்குதா அதுக்கு என்ன அதுக்குதா குமுக்குன்னா குமுக்குதா. அம்மா தாய்மாரே ஆபத்தில் விட மாட்டேன், வெயிலோ புயல் மழையோ மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். அங்கங்கே பசி எடுத்தா பலகாரம், அளவு சாப்பாடு ஒரு நேரம். நான் பிரசவத்துக்கு இலவசமா வரேம்மா, உன் பொண்டாட்டிக்கு பிள்ளை ஒண்ணு தாரேம்மா. ஏய் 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 சப்ரானதா ஏய் அத்த சப்ரா சப்ரானதா சப்ரானதா சப்ரா முடியா சப்ரா முடியா கொட்டு சப்ரா சப்ரா முடியா. ஏய் அத்த சப்ரா சப்ரா முடியா சப்ரா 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 நம்மள ஒரு கொட்டு கொட்டு சப்ரா அட ஊடுக்கு ஏய்
ஓ சாமி,
ஏய் மத்த வேடா டூ வாட்டியே வச்சு தப்புடா.
அவர் அவரா அவரா
ஏ மகாராஜா வேண்டாம் வேண்டாங்க. என்னங்க சப்புறான் சப்புறான்றா நீங்க அடிச்சுட்டே இருக்கிறீங்க.
டேய் டேய், இதெல்லாம் எங்க வாங்கிட்டு வந்த?
ஓய் பவானி கூட்டு தரீங்களா?
பழைய பஸ் ஸ்டாண்டா? அவர் அவரா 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 அவரு அவரா அடி ஆகணும் இல்ல அவுத்து ஆகணும்.
வேண்டாம் சாமி, வேண்டாங்க வேண்டாங்க, வேண்டாம் சாமி, வேண்டாங்க சாமி, வேண்டாம் சாமி, சாமி வேண்டாம் சாமி, சாமி அவுத்தா இங்க ஒரு ஆள் உட்காந்துக்க மாட்டாங்க சாமி. வேண்டாம் சாமி, சாமி வேண்டாங்க. இங்க கொலையா இருக்குதா?
ஏப்பா எந்த பஸ் ஸ்டாண்ட்ல வாங்கிட்டு வந்து உன் குஞ்சு மேல போட்டுருவோம். போ வானா குஞ்சு மேல போட்டுருவோம். நாங்கள் அடிக்கிறது வேற, நீ அடிக்கிறது வேற. கீழே வேண்டாம் போ. ஆறு மாசம் போடா சீக்கிரமா.
மேல மேல
ஆ
கையே வலிக்குது.
வலிக்கும் ஐயா.
நான் என்னமோ நினைச்சிட்டு இருந்தேன். ஆ ஏடா, நான் ஒரு கட்டு போட்டு போன பார்த்தா இப்படி போட்டுக்கிட்டு என் கையை வலிக்கிறாங்க.
ஆ சரி. ஏய் நரி சொல்றா சரி சொல்லுங்க மகாராஜா,
வராங்க. யாரா சொல்றா? சொல்ற மகாராஜா
சொல்லுங்க மகாராஜா.
பாபடி,
வர சொன்னா வர சொல்லுங்க.
என் மகன்
உன் மகன்
ஒரு ஆண்டு ஆண் குழந்தை யார் தெரியுமா?
யாருங்க?
ஏழு இடி ஒரு இடி இடிக்க இடி மன்னன் என் மகன்.
இடிக்க. ஓ இடி மண்ணு.
ஆமா.
சரிங்க.
ஏய், என் மகன் ஆசைக்கு அன்புக்கு பண்புக்கு பாசத்துக்கு ஒரே ஒரு மகள் யார் தெரியுமா?
ஓய் ஆ யாரு?
மின்னல் ஒளியார்.
ஓ மின்னல் ஒளியார்.
ஆமா.
ஏங்க நீங்க ஆண்டு வர தேசம்? ஆ
நாங்க ஆண்டு வாரு தேசமாது
ஏன் எந்த தேசம்?
ஆண்டு வாரு தேசமாது எந்த நாடு?
ஆகட்டும்.
நண்பா, அந்த மேகலோகம் எந்த நாடு? நண்பா, எந்த நாடு? எந்த நாடு?
யார் கொண்டு வர?
அப்புறம் கொடுங்கடா, அப்புறம் கொடுங்க.
அஞ்சு கோல் போட்டியா?
ஏய்
அஞ்சு கோல்
அஞ்சு கோலம் அது என்னன்னு தெரியுமா?
என்னது என்னது தெரியாது.
அஞ்சு கோலம்னு தெரியுமா? தெரியுமா? ஏன் கேட்ட?
போட்டியான்னு தான் கேட்டேன்.
ஏ அது என்னன்னு தெரியுமா?
அஞ்சு கோல் போட்டியா இல்லையா? அது மட்டும் சொல்லு.
அஞ்சு கோலம்னு அது பேருண்டா?
நீ போட்டியா இல்லையா?
அது தெரிஞ்ச சொல்லு, இல்லைன்னு பேசாத.
நீ போட்டியா இல்லையா? சொல்லுங்க.
எங்க நாடு
உங்களுடைய நாடு
மேகமண்டலம்.
ஓ மேகமண்டலம். ஓ, உங்க நாடு மேகமண்டலம் இருந்தாலும் உங்களுக்கு மேக மண்டலத்தில் தினந்தோறும் உங்களுக்கு என்ன வேலை?
நானு என் மனைவி மேகம் கூட்டுவது.
ஓ, நீங்களும் உங்க மனைவியும் மேகம் கூட்டுவது.
நீதி, நேர்மை, கௌரவம், கண்ணியம், கட்டுப்பாடு தவறாமல் எவ்விடத்தில் இருந்தாலும் சரி, இங்க பூலோகத்தில் இருந்தாலும் சரி, நீதி தவறாமல் இந்த எறும்பு சாவாம மிதித்து போனவன் நீதி தவறாம இருக்கணும்.
ஆ, நேர்மை, ஆஹா, சரி, ஆ, சரி சரி, தவறாமல். ஆஹா,
மிதிச்சு பிள்ளை சாவக்கூடாது.
மெதிச்ச பிள்ளை சாகக்கூடாது.
அதான் நீதி, நேர்மை, கௌரவம், கண்ணியம், கட்டுப்பாடு.
சரிங்க.
அஞ்சு பூதங்கள் பஞ்ச பூதங்கள் மனதில் வச்சு இருந்தா மழை பொழிவோம்.
இருந்தா மழை பொழிவுங்க. சரி, உங்க மகனுக்கு என்ன வேலை?
மேகம் கூட்டுவது எங்கள் வேலை.
மேக கூட்டுவது உங்களுடைய வேலை.
என் மகள் மின்னது மின்னுவது வேலை.
உங்களுடைய மகனுக்கு மின்னல் மின்னுவது வேலை.
உண்மை.
சரி.
இடி மன்னன் இடி இடிக்கிறது வேலை.
ஆ, உங்களுடைய மகனுக்கு இடி இடிக்கிற வேலை. சரிங்க.
நாலு திசை போவாங்க, தெற்கு, வடக்கு, மேற்கு, கிழக்கு.
நாலு திசையுமே போயிட்டு வருவாங்க. ஆ
நான்கு திசை போனோம்னா எந்த நீதி பக்கம் இருக்குதோ மழை பொழியும்.
ஆ, மழை பொழிவீங்க.
ஆமா, நீதி தவறாமல் இருந்தா பன்னெண்டு வருஷமும் மழை இல்லாத நாங்க பொழிய மாட்டோம்.
சரி. இருந்தா மழையை பொழிய மாட்டீங்க.
பஞ்சம் போட்டுருவோம் ஜாக்கிரதை.
சரி சாமி, வேண்டாம் சாமி. நாங்களாம் நீதியோட தான் வாழ்ந்துட்டு வரோம், மழை கொண்டு வாங்க. சரிங்களா?
நான் இல்லைன்னு குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை.
யார் சொன்னா?
சரி,
ஓ, யார் சொன்னா?
நானு
நீ சொல்ற. நாங்களாம் கேன் தண்ணி வாங்கி கொடுப்போம்.
அது ஏன் நான் கொடுத்தது?
நீ கொடுத்ததா? ஒரு பத்து ரூபா டீ வாங்கி கொடுக்கறதுக்கு வக்கு குதியில உன்னில தண்ணி குடிக்கிறியா?
ஏய், நாங்க இருந்த போதிலும் தவறாமல் வாழ்ந்து வந்தாலும் நண்பா,
ஓய், இருந்த போதிலும் வாழ்ந்து வந்தாலும் சுவாமி கடவுளே,
என் மகளுக்கு ஒரு பொண்ணை பிறந்தா ஒரு தாய் தந்தை என்ன செய்வாங்க?
உங்களுடைய மகளுக்கு பொண்ணா பிறந்தா கல்லடுப்பு கர்மாந்திரம் செய்வாங்க.
குத்தனை குடல் அப்படி கொட்டி விட்டுரும்.
ஏங்க
ஒரு தாய் தந்தை ஒரு பெண் குழந்தை பிறந்து விட்டா அந்த பெண் குழந்தை பிறந்த வெட்டிக்கு பெருமை தேடி கொடுக்கணுமா?
பிறந்து விட்டா பெருமை தேடி கொடுக்கணும்.
எப்படி?
எப்படி கொடுக்கணும்?
தாய் தந்தைக்கு கல்யாணம் பண்ண வரைக்கும்
ஆ, கல்யாணம் பண்ணி கொஞ்சம் பிள்ளை பெருசான பிறகு ஒருத்தரை கூட்டிட்டு ஓடுனா பெருமை வாங்கி தந்துருவோம்.
கொடுக்குற வரைக்கும் இதுதான் தவந்து போச்சு.
ஒரு டச்சு போன் வாங்கி கொடு. எண்ணி ஒரே மாசம், இல்லைன்னா பத்து மா பத்தே நாள்.
ஒரு பொண்ணு பிறந்தா தாய் தந்தைக்கு ஒரு கவலை விழுந்துட்டு போயிருமா.
ஆமா ஆமா.
பாவம் வளர்ச்சி வாரம் செய்து பதினாறு வயசு வர்றதுக்கு பிறகு கல்யாணம் பண்ணி கொடுக்க வந்து அவங்களோட மனசு கொண்டு இருக்கும்.
ஆ ஆ ஆமா,
கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா சந்தோஷமா இருப்பாங்க.
சந்தோஷமா இருப்பாங்க.
அதனால திருமணம் செய்ய வேண்டும் என் மகளுக்கு.
அதனால உங்களுடைய மகளுக்கு திருமணம் செய்ய வேண்டும்.
ஆமா, தக்க போ தக்க பதினாறு இருக்கிறான், கல்யாணம் பண்ணி பார்க்கணும்.
சரி. ஆ ஆ
ஒரு பேர பிள்ளை பெத்தா ஒரு அப்பா அம்மாக்கு அது ஒரு ஆசை தானே.
ஆமாவா?
மகளுக்கு பின்னாடி பேர பிள்ளை தானே சொத்து.
சொத்து.
எப்படி காசு பணம் சொத்து இல்லை, காடு கரை சொத்து இல்லை, வீடு கூட வராது, காடு வராது, காசு பணம் வராது.
ஆமா சாமி, சொத்து இல்ல, சொத்து இல்ல. ஆமா, வராது.
பாசம் அன்பும் நம்ம காலந்தோறும் போகிற மட்டும் தான் பேர பிள்ளைங்க பெத்த பிள்ளைங்க தை பணம் கொண்டு போவாங்க.
பாசம். ஆ ஆமா, சொத்து.
அதுதான் ஒரு சொத்து. அதனால ஒரு பேர பிள்ளை பெற்று கொடுத்தா நம்மளுக்கு ஒரு பாசம் இருக்கும்ல.
அதனால பெத்து கொடுத்தா. ஆமாங்க.
அதனால என் மகளை கூட்டிட்டு வா, நான் கல்யாணம் பண்ணணும்.
அதனால மகளை கல்யாணம் பண்ணிக்கிறியா?
கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்களா?
அட கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்களா?
ஆ சீக்கிரம்
சரி, கூட்டிட்டு வரீங்க. ஆகட்டும். கேளுங்க,
போயிட்டு வந்துறியா?
வாங்க போயிட்டு வரேன். கேளுங்க சபையார்களே.
ஏ போயிட்டு வந்துறியா?
ஏய் போடா போடா, எங்க போற?
எங்க போறான்னு முதல்ல கேளுங்க.
எங்க போன?
உன் பிள்ளைகிட்ட போயிட்டு வரேன்.
அவன் என்ன சொல்றான்?
என் பிள்ளைகிட்ட போனா என் பிள்ளைகிட்ட போனா நான் நான் என்ன கூட ஒத்துக்குவேன்.
ஆ சரி.
என் பிள்ளைகிட்ட வாய் கொடுத்துட்டேன், உன் வாய் பிச்சு போடுவான்.
ஆ உன் பிள்ளையா இல்லையா நானான்னு பாத்துக்கிறேன். ஆமா.
ஏங்க ஏங்க, நீங்க ஒரு ராட்டுக்கு மகா நாட்டுக்கு மகாராஜா தான்.
ஜாக்கிரதை.
ஆனா அவன் கேட்கறதே உங்களுக்கு புரியல.
ஏ மத்தளக்காரன், நீ கொலாய் மூடிட்டு. கேளுங்கள் சபையார்களே, ஏகராஜ மன்னனாகப்பட்டவரோ தனது மகளுக்கு திருமணம் செய்ய வேண்டி அதே சமயத்தில் மின்னல் ஒளியா வரும் விதம் காண்க.